Welcome friends, Varun Jothi Tex அப்படின்ற கடையிலேருந்து பேசுகிறோம். இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Madurai யில் கீழவாசல் பக்கத்தில் ஆனந்தா மெட்டல்னு ஒரு பாத்திர கடை. அந்த பாத்திர கடைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் நம்ம கடை வருண்ஜோதி டெக்ஸ் இருக்குது. நம்மகிட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ், குறிப்பாக வந்து பெண்களுக்கு தேவையான அனைத்து ஆடைகளும் உள்ளாடைகளிலிருந்து பட்டுச்சேலை வரைக்கும் சேல்ஸ் பண்ணுறோம். Wholesale and retail and online இது எல்லாமே நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். ஆன்லைனில் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது போக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய கலெக்ஷன்ஸு விலை கம்மியாக வந்திருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு இந்த மாதிரி கஸ்டமர்ஸுகளுக்கு சூப்பரான ஒரு அருமையான டாப்ஸ் கலெக்ஷன்ஸு 250ல் வந்திருக்கு. சூப்பராக இருக்குது. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் தான். ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு பிரமாதமான ஒரு சூப்பரான அட்டகாசமான டாப்ஸ் கலெக்ஷன் தான் அக்கா நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இங்கே இருங்க, இது பார்த்தீங்கன்னா 250க்கு உண்டான ஒரு அருமையான டாப்ஸ். ஓகே, இது எவ்வளவு? 250. வெறும் 250க்கு உண்டான ஒரு சூப்பரான டாப்ஸ் கலெக்ஷன் தான். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸு நிறையா வரும். அதை நீங்கள் பார்த்து பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகே, இந்தா இருங்க. நம்ம வீடியோ நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். இது பார்த்தீங்கன்னா அந்த பார்டரில் ஃபுல்லாமே வந்து ஸ்டோன் கொடுத்துருக்காங்க பாருங்கள் கால் பகுதியில். அதுபோல் நெக்கு டிசைன், நெக்லேயும் வந்து ஸ்டோன் வந்துடுது. சூப்பராக இருக்கும். செம்ம கலெக்ஷன்னு, சூப்பர் டிசைன்ஸ், நிறைய மாடல்ஸ் இருக்குது. பூரா எம்ப்ராய்டிங் கொடுத்து சூப்பராக வச்சுருக்காங்க. இங்கே இருங்க, கலர்ஸ் பிரமாதமாக இருக்குது. சைடு ஓப்பனு. அது போக பார்த்தீங்கன்னா இங்கே இருங்க, பூராமே எம்ப்ராய்டிங் கொடுத்து நீட்டாக இருக்குது. ஒரு ராயல் ரிச் லுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு 750 ரூபா 800 ரூபா மதிப்புள்ள இந்த டாப்ஸ் தான் நம்ம 250 கொடுக்குறோம். ஓகேவா? இப்போ பாருங்கள், இதுவுமே பார்த்தீங்கன்னா 250 தான். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் ஒரு இதில் வரும். தயவுசெய்து நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு தொடர்ந்து ஆன்லைன்லேயும் சரி, அது போக பார்த்தீங்க அப்படின்னா நேரடியாகவும் நிறைய கலெக்ஷன்ஸ் நான் போட்டுக்கிட்டே இருப்பேன். அதை நீங்கள் பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். காரணம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய ஆன்லைனில் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க, உங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. நல்லா பண்ணுவோம், சூப்பராக இருக்கும். பிரம்மாண்டமான கலெக்ஷன். ஒன் டைம் நம்மகிட்ட எடுக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா அப்புறம் நீங்கள் வந்து வேறு எங்கேயுமே பர்ச்சேஸ் பண்ணணும்னே உங்களுக்கு தோணாது. அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமாக சூப்பராக ஒரு அழகாக ஒரு அட்டகாசமான சூப்பர் கலெக்ஷனாக தான் உங்களுக்கு நம்ம கொடுப்போம். சரியா? இங்கே இருங்க, இதெல்லாம் 250க்கு உண்டான ஒரு சூப்பரான டாப்ஸ் பாருங்கள். செமையாக இருக்கா? அழகாக இருக்கா? ஒரு அற்புதமான கலெக்ஷன்னே சொல்லணும். இங்கே பாருங்க, இதையும் பாருங்க. சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் கலெக்ஷன். நல்ல ஆஃபர் ரேட்டில் உங்களுக்கு தரமாக வந்திருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 700 ரூபா மதிப்புள்ள டாப்ஸ் தான். வியாபாரத்துக்காக சொல்கிறது இல்லை. நீங்கள் நிறைய கடையில் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி பார்த்துருப்பீங்க. அது போக வந்து இந்த துணி மெட்டீரியலை நீங்கள் தொட்டு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா புரிஞ்சிடும் உங்களுக்கு. சரியா? இதெல்லாம் அம்பர்லா கட்டிங் சூப்பராக இருக்குது. ஒரு பிரம்மாண்டமான மாடல் கலெக்ஷன், சூப்பராக ராயல் ரிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் அக்கா நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சரியா? இங்கே பாருங்க, இதுவுமே ஒரு சூப்பரான டாப்ஸ். இதுவுமே 250க்கு உண்டான ஒரு அருமையான டாப்ஸ் கலெக்ஷன் தான். செம்மையாக இருக்குது. Super collections.
அதே மாதிரி நம்மகிட்ட ரெடிமேட் ஆடைகள் எல்லாமே நம்மகிட்ட நிறைய இருக்குது. நீங்கள் வந்து அடுத்தடுத்த வீடியோ நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பான முறையில் இந்த கலெக்ஷன்ஸ்லாம் போடுவோம். உங்களுக்கு ரேட் ரீசனபிளாக இருக்கும். வெளி மார்க்கெட்டில் நீங்கள் எடுக்கிறப்போ உங்களுக்கு காசு ரொம்ப மிச்சமாகக்கூடிய அளவில் இருக்கும் அக்காவுக்கு. சரியா? அந்த இருங்க, இங்கே இருங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள். கலெக்ஷன்ஸ் எல்லாமே பிரமாதமான கலெக்ஷன்ஸ். ஓப்பனாக சொல்லணும்னா சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸ். இந்த இருங்க, இங்கே இருக்குது பாருங்க. சைடு ஓப்பனு, அது போக உங்களுக்கு நாட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். பேக் சைடு சூப்பராக இருக்கும். ஒரு பிரமாதமான கலெக்ஷன். இதையும் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஒரு அருமையான கலெக்ஷன் தான். Super collection, super model, super designs. எல்லோரும் நீங்கள் எடுங்க. கண்டிப்பான முறையில் கம்மியான ரேட்டில் நல்ல குவாலிட்டியாக உங்களுக்கு கொடுக்குறோம். அதை நீங்கள் பொறுமையாக பார்த்துக்குங்க. சரிங்களா? எப்படி இருக்கு பாருங்கள். இந்தா இருக்கு பாருங்கள். சூப்பர் கலெக்ஷனா, பிரமாதமாக இருக்கா? ஒரு அட்டகாசமான கலெக்ஷன்ஸ். ஓகே, இங்கே இருங்க, சூப்பராக இருக்குது. 250க்கு உண்டான ஒரு சூப்பர் டாப்ஸ். சரிங்களா? இந்தா இருக்கு பாருங்க. நெக்கில் டிசைன் பார்த்தீங்களா? சூப்பர் எம்ப்ராய்டிங்கு. உங்களுக்கு ஹேண்ட் பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக ஒரு ராயல் ரிச் லுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான கலெக்ஷன். நீங்கள் ஆஃபீஸ் ஸ்டாப்பாக இருந்தால் கூட நீங்கள் போட்டு போகலாம், சூப்பராக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எப்படி இருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்கா? செம்ம கலெக்ஷன்ஸ். நல்லா ரஃப் யூஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு சூப்பரான ஒரு அருமையான டாப்ஸ் கலெக்ஷன் தான் அக்கா நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோலேயும் உங்களுக்கு அடுத்தடுத்த கலெக்ஷனையும் நான் தம்பி காட்டுவேன். அதை நீங்கள் பார்த்து நீங்கள் பொறுமையாக நிதானமாக எடுத்துக்கலாம். நம்ம கடை எங்கே இருக்குது அப்படின்னா Madurai யில் கீழவாசல் பக்கத்தில் ஆனந்தா மெட்டல் அப்படின்ற ஒரு பாத்திர கடை. அந்த பாத்திர கடைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் நம்ம கடை வருண்ஜோதி டெக்ஸ் இருக்குது. நம்மகிட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். வர வர வீடியோஸும் போட்டுகிட்டே இருப்போம். வருண்ஜோதி டெக்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம சொந்தமாக யூடியூப் சேனல் வச்சுருக்கோம். அதையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி, ஏன்னா அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். தொடர்ந்து நீங்கள் அதை பார்த்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே தோதாக இருக்கும். இது போக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணணும்னா நீங்கள் ஹாய் அப்படின்னு ஒரு மெசேஜை போட்டு, அதாவது கீழே ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கீங்க, அந்த நம்பருக்கு நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டு அமைதியாக இருந்துடாதீங்க. ஹலோ அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோன் பண்ணி பேசுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து உரிய ரெஸ்பான்ஸு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு ஒரு நாளைக்கு 10,000 20,000 மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்குது. எங்களால் ஃபாலோ பண்ண முடியல உண்மையை சொன்னோம்னா. அதனால் நீங்கள் ஃபோன் பண்ணி பேசிட்டீங்கன்னா அந்த முக்கியத்துவத்தை தெரிந்து கண்டிப்பான முறையில் உங்களுக்கு வந்து வீடியோ கால் மூலமாக கூட கலெக்ஷன்ஸை காமிச்சு உங்களை திருப்திப்படுத்தி நல்லபடியாக உங்களுக்கு கலெக்ஷன் சேல்ஸ் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும். தொடர்ந்து மக்கள் நிறையவே நீங்கள் ஆதரவு கொடுக்குறீங்க. மேலும் மேலும் நீங்கள் ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.